Hi friends, வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்போக்கன் ஹிந்தியில் ஒரு சில கான்வர்சேஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்க்காதவங்க அது போய் பார்த்துட்டு வாங்க. லாஸ்ட் டைம் நம்ம வீடு சம்மந்தமான சென்டென்சஸ் பார்த்தோம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய மதருக்கும் ஒரு டாட்டருக்கும் இடைப்பட்ட கான்வர்சேஷன், அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். நம்ம இது வரைக்கும் ஒரு 34 35 வொக்காபுலரி வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட் ஹோம், வீட்டில், பிட்வீன் மதர் அண்ட் டாட்டர், தாய் மகளுக்கு இடையே. ஃபஸ்ட்டு அம்மா சொல்கிறாங்க, உஷான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்க அவங்களுடைய பொண்ணு. ஸோ அவங்கக்கிட்ட இவங்க கான்வர்ஸ் பண்ணுறாங்க ஹிந்தியில். எதை சொல்கிறாங்க பாருங்கள். உஷா எழுந்துரு, 6 மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் பாருங்கள். உஷா உட்டோ, உட்டோனா எழுந்துரு, சே பஜே கயா, சே பஜே கயா அப்படின்னா சே பஜே ஹோ கயா அப்படி கூட சொல்லலாம். சே பஜே ஹோ கயா, 6 மணி ஆயிடுச்சு, சே பஜ் கயா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அப்போது நான் சொன்ன மாதிரியும் நீங்கள் சொல்லலாம். அடுத்து பிரவீன் கஹாஹ மா, உஷா கேட்குறா, அவங்க பொண்ணு கேட்குறாங்க அவங்க அம்மா கிட்ட, பிரவீன் எங்கே இருக்கான்? கஹானா எங்கே, ஹைனா இருக்கான். ஸோ எங்கே இருக்கான் பிரவீன், கஹாஹ பிரவீன் எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, வோ தோ 5 பஜே he உட் கயா. ஸோ இந்த இடத்துல அவன் 5 மணிக்கே ஏஞ்சிட்டான். வோ தோ 5 பஜே he உட் கயா, அவன் 5 மணிக்கே ஏஞ்சிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உஷா சொல்கிறா, கியூமா முஜே பி உசி வக்த கியூ நஹி ஜகாயா. அதாவது அம்மா கிட்ட உஷா சொல்கிறா, என்ன சொல்கிறா, ஏம்மா என்னையும் அப்பயே ஏன் எழுப்பலை, என்னையும் அப்பயே ஏன் எழுப்பலை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், முஜே பினா என்னையும், உசி வக்தனா அப்பையே, சரிங்களா, கியோனா ஏன், நஹி ஜகாயனா எழுப்பலை. அடுத்து அம்மா சொல்கிறாங்க, ஜகாயா தோ தா, ஜகாயா தோ தா அப்படின்னு என்ன அர்த்தம்? எழுப்பத்தான் செஞ்சேன். ஜகாயா தோ தா அப்படின்னு என்ன அர்த்தம்? எழுப்ப தான் செஞ்சேன். பர் ஆனால், தும் கர்வட், கர்வட் பதல்கே இல்லை பதல்கர், கர்வட் பதல்கர் சோகயி அப்படின்னு அர்த்தம். நீ வந்துட்டு புரண்டு படுத்து தூங்கிட்ட அப்படின்னு அர்த்தம். இங்கே பாருங்க, இதில் ஒரு நியூ வேர்டு, நியூ வொக்காபுலரி, கருவட் பதல்கர். கருவட் பதல்கர்னா புரண்டு இல்லை சொல்ண்டு திரும்பி உழுற மாதிரி புரண்டு படுக்கிறது. ஸோ சோகை, கர்வட் பதல்கர் சோகை.
அதுக்கு உஷா சொல்கிறா, பிரவீன் கியா கர் ரஹா ஹை? ஸோ பிரவீன் கியா கர் ரஹா ஹேமா, பிரவீன் என்ன செஞ்சிட்ருக்கான் அம்மா அப்படின்னு வந்துட்டு அவள் கேட்குறான். அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, वो பாட் பட் ரஹா ஹை, அவன் லெசன் படிச்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே உஷா சொல்கிறான், अध्यापक जी ने घर में करने के लिए मुझे भी गणित के कुछ सवाल दिए हैं. அதாவது அத்தியாபக் ஜினா டீச்சர் இல்லை ஆசிரியர், கர்மேனா வீட்டில், கர்னே கேலேனா வீட்டில் செய்யறதுக்காக, முஜே பி எனக்கும், கணித்துக்கே குச் மேக்ஸில் கொஞ்சம், சவால் தியே ஹே கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது கொஞ்சம் கொஸ்டின், சவால்னா என்னதுங்க, கொஸ்டின் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, தோ ஜல்தி உட்டோ அப்படின்னா சீக்கிரமாக எழுந்துரு. ஸோ இங்கே தோன்றது பாருங்கள், நிறைய அர்த்தத்தை குறிக்கும். இந்த இடத்துல அப்படின்னா, ஸோ அப்படின்னா சீக்கிரமாக எழுந்துரு. ஹாத் மூ தோவோ அப்படின்னு அர்த்தம். ஹாத்னா கை, மூனா முகம். ஸோ அதெல்லாம் தோவோனா கழுவு. தோன்றது கூட நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஹாத் மூ தோவோ கழுவு. அவுர் தாந்த் சாஃப் கரோ, தாத்னா பல்லு, பல்ல தொலக்கு, பல்ல விளக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உஷா சொல்கிறாங்க, மேரா ப்ரஷ் கஹா ஹைமா, என்னுடைய ப்ரஷ் எங்கே இருக்கும்மா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அம்மா சொல்கிறாங்க பாருங்கள், வஹி நல்கே பாஸ் அலமாரி மே ஹ தேக்கோ. அங்கே ஒரு குழாய் இருக்குது, நல்னா குழாய், பைப்பு. ஸோ அந்த பைப்புக்கு பக்கத்தில், கே பாஸ்னால் பக்கத்தில் அலமாரி இருக்குது, அங்கே போய் பாரு, இல்லை தேக்கோனா பாரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு உஷா சொல்கிறாம்மா, நல்மே பானி நையாத்தா அப்படின்னு அர்த்தம். குழாயில், நல்னா குழாய், ஸோ குழாயில், இந்த மேனா இல், குழாயில், பானி நையாத்தானா தண்ணி வரலை அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அம்மா சொல்கிறாங்க, தோக்கியா
then what அப்படின்னு அர்த்தம். அதாவது இல்லைன்னா என்ன, இல்லை அப்புறம் என்ன.
பால்டி மே பானி ரக்காக, பால்டினா வாளி. ஸோ வாளியில் தண்ணி வச்சிருக்காங்க, வைக்கப்பட்டிருக்கிறது, அதை வச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ பால்டி மே பானி ரக்காக. அதுக்கப்புறம் உஷா சொல்கிறாங்க, பிதாஜி கஹா ஹை, பிதாஜி கஹா ஹைமா கேட்குறாங்க. அதுக்கு இந்த இடத்துல அப்பா எங்கே இருக்காரு, எங்கே இருக்கார் அம்மா? உஷா சொல்கிறாங்க, அப்பா எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அம்மா வே டஹல்னே கயே ஹே. டஹல்னா அங்கங்கே சுற்றுறது, உலாவ போயிருக்காங்க, எங்கே வெளியில் கிளியில் போயிருக்காங்க, சுற்றிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். வாக்கிங் அந்த மாதிரி. டஹல்னே கயே ஹே, வே அவரு வாக்கிங் போயிருக்காரு. துமாரா ஸ்கூல் கித்தனை பஜே ஷுரு ஹோத்தா ஹே? உன்னுடைய ஸ்கூலு, துமாரா ஸ்கூல்னா உன்னுடைய ஸ்கூலு, கித்தனை பஜே ஷுரு ஹோத்தா ஹே, எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உஷா சொல்கிறாங்க, மேரா ஸ்கூல் 9:30 பஜே ஷுரு ஹோத்தா ஹை. இந்த இடத்துல பாருங்கள், இப்போ ஒரு நம்பர் இருக்குது, 9 1 2 3 4 அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி சாடேன்னு போடும்போது அது ஆஃபை குறிக்கும். ஸோ அப்போ 9 பஜேனா 9:30ன்னு அர்த்தம். சப்போஸ் 10 பஜே, அப்போது 10:30 பஜேனா 10:30, 7:30 பஜே 7:30, 11:30 பஜே அப்படின்னா 11:30 அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ மேரா ஸ்கூல் 9:30 பஜே ஷுரு ஹோத்தா ஹை அப்படின்னா என்னுடைய ஸ்கூலு 9:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, துவங்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அம்மா சொல்கிறாங்க, குச் சமை படோ, கொஞ்ச நேரம் படி, ஃபிர் தயார் ஹோ ஜாவ், கொஞ்ச நேரம் படி அப்புறமேட்டா தயாராகு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கன்னா ஸ்கூலுக்கு. ஸோ குச் சமை படோனா கொஞ்ச நேரம் படி, ஃபிர் தயார் ஹோ ஜாவ் அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு பிறகு நீ வந்துட்டு ரெடி ஆகு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு கான்வர்சேஷன். இந்த மாதிரியான கான்வர்சேஷனை நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு கிராமர்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கான்வர்சேஷனுக்கு வாங்க. ஒரு சில பேசிக் கிராமர் போட்டிருக்கேன், இன்னும் கிராமர்லாம் அடுத்தடுத்து வரவிருக்கு. ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் நிறைய வொக்காபுலரிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சென்டென்ஸ் ஃபார்மேஷன் எதுலேருந்து வந்திருக்குன்றதை கண்டுபிடிங்க. மோஸ்ட்லி பி வேர்ப்ஸ்லேருந்து வந்திருக்கு, சிம்பிள் ப்ரெசென்ட்லேருந்து வந்திருக்கு, சிம்பிள் பாஸ்ட்லேருந்து வந்திருக்கு, கண்டினியூஸ் டென்ஸ்லேருந்து வந்திருக்கு. ஸோ அப்போ கிராமரை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு வொக்காபுலரியில் ஏதாவது டவுட் இருக்குனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம அடுத்தடுத்து இந்த மாதிரி கான்வர்சேஷன் டைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.